இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all silver and gold members. So இன்றைக்கான ப்ரீசார்ட் அனாலிசிஸில் ஃபஸ்ட்டு ட்ரேடு கிடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லைங்கிறது தெளிவாக பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட் அப்படிங்கிறது அப் ட்ரெண்ட் தான், டவுட்டே கிடையாது. ஸோ எல்லாம் மார்க்கெட் இப்படி மேலே போனதுக்கப்புறம் அப் ட்ரெண்ட்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி சொல்கிற ஆள் கிடையாது. இந்த பாட்டம் இடத்துல மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது சொல்லியாச்சு. ஸோ ஆல்ரெடி மார்க்கெட் அப்படிங்கிறது 70% அவனோட டார்கெட் முடிச்சிட்டான். ஓகேங்களா? ஸ்டில் இன்னும் அவனுக்கு எவ்வளோ டார்கெட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ரீவியஸோட ஹை தான் அவனோட டார்கெட்டாக இருக்குது, 25,600. அப்போ கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு பெரிய டவுன் ஆனதில் 5%. இப்போ திரும்ப என்ன பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட 4% ஏறியாச்சுங்க. அப்போ 80% டார்கெட்டே முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 20% தான் பெண்டிங் இருக்குது ப்ரீவியஸோட ஹைக்கு போகிறதுக்கு, இல்லைங்களா? இப்போது மார்க்கெட் இன்னையோட கண்டிஷன் படி பார்க்கும்போது இன்றைக்கி என்ன நேற்றே சொல்லணும், 395 டார்கெட் நேற்றே அடிச்சுக்கணும், அடிக்க முடியல. ஏன்னா கால் செல்லர்ஸ் வந்து அவங்க ப்ராஃபிட் வந்து புக் பண்ணலை, எதுக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி கம்பல்சரியாக அதை புக் பண்ணி தான் ஆகணும். கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 530 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட். ஸோ காலையில் ஓப்பனிங் ஆனதே பார்த்தீங்கன்னா ஒரு 650 சம்திங்கில் இப்போ 530 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அப்போ கண்டிப்பாக 530 பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து கீழே வருஷம் ட்ரா பண்ணி வச்சுருக்கோம். அப்போ மார்க்கெட் அப்படிங்கிறது 395க்கு அப்பர் சைடில் இருந்துச்சுன்னா அந்த 530 போகிறதுக்கான ட்ராவல் தான் அதிகம் மார்க்கெட் ஓப்பன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? பிட்வீனில் ஓப்பன் ஆச்சுன்னா ஆல்ரெடி நேற்றே வந்து மார்க்கெட் கால் பேனிக் ஆகிட்டு பெருசாக நம்மளுக்கான ஒரு பையிங் நடக்கலை கால் சைடில். இன்றைக்கும் கேப் அப் ஓப்பன். ஸோ இன்றைக்கும் பேனிக் ப்ராபபிலிட்டிஸ் தான். ஸோ பேனிக்னா மூணே மூணு ரூல் தான் ஃபாலோ பண்ணுவோம். அதாவது கேப் அப் ஓப்பனில் சொல்கிறேன். அந்த மூணில் ஏதாவது ஒரு ரூல் நமக்கு என்ட்ரி கிடைக்கும். இது என்ட்ரி தான். இது கீழே பாடி கோசம் ஸ்டாப் லாஸு, டார்கெட் 1:1 அடிக்கவும் இல்லை, இதிலே சுற்றிட்டே இருந்திருக்கு. நேற்று யாராவது ஹோல்டிங் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும், பிடிஎஸ்டி மாதிரி. பட் நம்ம அதை எப்போயுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ 395லேருந்து மார்க்கெட் அடுத்து வந்து 425 நேற்று சொல்லியிருந்தோம். அந்த 425 அப்புறம் 530 தான் ரேலி. ஓகே, அப்போ 425 530 அப்படிங்கிறது ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கும் இல்லை. ஏன்னா மார்க்கெட் எங்கே போகும் எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. கண்டினியூஸாக மேலே போகிறது நமக்கு பிடிக்காத ஒன்றுங்க. ஏன்னா ஒரு அப் ட்ரெண்ட் போச்சுன்னா அதுக்கான ஒரு பார்சல் ப்ராஃபிட் புக்கிங் வரணும். அப்போ தான் அடுத்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு மூமெண்டம் கிடைக்கும். இல்லைனா இப்படி தான் உங்களுக்கு ரொம்ப லோவாக போகும். ரெண்டாவது மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஐவி இந்த இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் வால்யூம் இருக்குங்கிறத ஷோ பண்ணும். ஸோ இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி மட்டும் தானே, வேறு எதுவும் கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா விக்ஸுமே பார்த்தீங்கன்னா வாலட்டிலிட்டியை டிஃபைன் பண்ணி தான். ஸோ இந்த 10 பிலோ, அதாவது 10 சைடு வருது பார்த்தீங்களா, எப்போல்லாம் அந்த 10க்கு வருதோ அப்போல்லாமே மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12.5 to 10 travel அப்படிங்கிறது பிரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். பையிங், அதாவது ஆப்ஷன் பையருக்கான டேன்னு சொல்லுவோம். ஏன்னா மூமெண்ட் அப்படி ஸ்லோவாக போகும், எக்ஸ்ட்ரா ஸ்பைக்லாம் அடிக்காது.
நீங்கள் கரெக்டாக டைரக்ஷனை ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அழகாக கொடுப்பான். இதே 12.5 to 18 போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பையருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி, செல்லர்ஸுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. 18 அபவ் போச்சுன்னா செல்லர்ஸ் மட்டும்தான் ஸ்ப்ரெட்டோ இல்லை ஷார்ட் ஸ்ட்ராட்டில் ஸ்ட்ராங்கிள் போட்டு அவங்க ட்ரேட் பண்ணிக்கிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த 10 பிலோ 10 நியரஸ்ட்டில் இருக்கிறதுனால இப்படி தான் இருக்கும் மார்க்கெட்டு. எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மூமெண்டம் எதிர்பாருங்கிற மாதிரி இருக்கும். டைரக்ஷன் கரெக்டாக தெரிஞ்சிங்கன்னா. போன எக்ஸ்பீரி முடிஞ்சுல செவ்வாய்க்கிழமை அதை மாதிரி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எப்போல்லாம் மார்க்கெட் 10 அப்படிங்கிற ரேஞ்சஸ் வரணும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை வந்து சில சரித்திர சம்பவங்கள் நடக்கும். ஸோ அது என்ன நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நிஃப்டி எடுத்துக்கிறேன், டே சார்ட் மாற்றிக்கலாம். ஓகேவா? எல்லாத்தையுமே நம்ம ஹிடன் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஓகே. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி எப்போல்லாம் 10 ரீச் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ செப்டம்பர் 23 வந்து 10 ரீச் ஆயிருக்கு. செப்டம்பர் மந்த்துக்கு அப்புறம் மார்க்கெட் என்ன ஆச்சுங்கிறத காட்டுறேன். 23rd. Okay, so September 23ங்கிறது இங்கே இருக்குது. 10 ரீச் ஆனதுக்கப்புறம் என்னாச்சு? மார்க்கெட் ஃபால் ஆனது, IndiaVIX ரைஸ் ஆனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24 என்ன பண்ணிட்டான் மார்க்கெட்டில் 10 ரீச் ஆனான். அப்போ ஏப்ரல் 24 என்னாச்சுங்கிறத பார்க்கணும். ஏப்ரல் மந்த்து 2024 வருஷம். ஓகேவா? ஸோ அங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபாலுங்கிறத பார்த்துடலாமா? நான் ஜூம் பண்ணால் பெருசாக தெரியும். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 3% ஃபாலு, திரும்ப ஒரு ஜூன் மாதம் ஒரு ஃபால் நடந்திருக்கு இல்லையா? ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2024 அக்டோபர் மந்த் வந்து ஃபுல்லாக 10லேயே தான் உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஆஃப்டர் அக்டோபர் என்னாச்சு மார்க்கெட்டு? செப்டம்பர் அக்டோபர் ஃபுல்லாக ஃபால் தெரியுதுங்களா? திரும்ப உங்களுக்கு எப்போ இப்போ 10 ரீச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ தான் 10 ரீச் ஆயிருக்கு. அப்போது எப்போல்லாம் India VIX high to low வருதோ அப்போது மார்க்கெட் டைரக்ஷன் அப்சைடில் இருக்குது. எப்போல்லாம் India VIX 10 to high, low to high போகுதோ அப்போ மார்க்கெட்டுங்கிறது ஃபால் ஆகுது. இது வந்து ஒரு யூனிஃபார்மான லாஜிக்காக நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதனால் மார்க்கெட் ஃபால் ஆகும் சொல்ல வரல, பட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? அதனால் இன்றைக்கி ஆகும் சொல்லுங்க, ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதில் ப்ரீ சார்ட்டில் வந்து என்ட்ரி எக்ஸிட் கிடைக்குமான்னு தெரில, அதனால் ஜஸ்ட் இதை எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 25,300 அன்றைக்கி ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை எடுத்துருக்கணும் as per our value. But already market அப்படிங்கிறது 25,500 கிட்ட மேபி ஓப்பன் ஆகலாம். ஆனால் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக 25,400 போய் ஸ்னைப்பராக எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கான ட்ரேடிங்க்கு. ஸோ அப்போது க்ளோஸ் பிலோ புட்டு இருந்துச்சுன்னா கால் கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பான், பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுக்க போகுது இன்றைக்குமே. இது ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து க்ளோஸ் டு இந்த ட்ராவல் ஆகும்போது ஹைக்கு அபோவ் இருந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக 8100 2 ஸ்கொயர் நம்ம டார்கெட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணி கீழே வந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக 100ல் பிரேக் அவுட் பண்ணி அதுக்கு மேலேயே நிற்கணும். அப்படின்னா மட்டும்தான் ஃபர்தராக ஒரு 2 ஸ்கொயர் நம்பர் 140, சாரி 121, 144 அதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா?
இது ஃபஸ்ட் ஹாஃபில். பட் செகண்ட் ஹாஃப் கண்டிஷன் வந்து டைம் டிகெல்லாம் நடந்திருக்கும். ஆல்ரெடி டைம்லேயும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ 11:30 12 o'clock மேலெலாம் ஸ்னைப்பர் பிரேக் பண்ணி பிலோ இருக்கும்போது ஆப்போனண்ட் அப்படிங்கிறது ஹையாக போகிறதாலே போதுமானது. ஒரு 1 or 2 square மட்டும் டார்கெட் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நேற்று மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு மார்க்கெட் கண்டிஷன் இருக்குது. பட் இருந்தாலும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி வேறு. ஸோ மூமெண்டம் எப்படியாவது கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களாங்கிறத பார்ப்போம். இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ டைம் வேல்யூ ஆல்சோ பார்த்தீங்கன்னா கம்மியாக வச்சுருக்காங்க. ஸோ டைம் வேல்யூ கம்மியாக தான் உங்களுக்கு தெரியும். பைக்கோட கதையை யோசித்து பாருங்கள். தெரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் போஸ்ட் மார்க்கெட்டில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you. அது மாதிரி இன்னொரு மெயினான விஷயங்க, இந்த IndiaVIX 10 10 below இருக்கும்போது பையருக்கான டேட் தான். அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்டம் நடக்கும். திடீர்னு ஒரு டேரக்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டேரக்ஷன் நீங்கள் எடுத்து உட்காந்துருப்பீங்க. ஒரு 10 மணிக்கு எடுத்தீங்கன்னா திடீர்னு ஒரு 11 மணிக்கு சட் ஒரு ஸ்பைக் அடிப்பான். இது மாதிரிலாம் நடக்கும் IndiaVIX ரைஸ் பண்ணுறதுக்காக. ஓகேவா? Good evening all. So கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீ சார்ட் அனலைசிஸ் வீடியோஸ் அப்படிங்கிறது பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதில் நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். அதில் மெயினான சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா IndiaVIX அப்படிங்கிறது 10 அப்படிங்கிறது இருக்கிறதுனால ஸோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்டம் டைரக்ஷன் சைடு நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 395 425ங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஜோன். இதுக்கு மேலே இருந்தால் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற விஷயத்த நம்ம பேசி வச்சுருந்தோம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா today also gap up open. So அப்போ அந்த கேப் அப் ஓப்பன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணே மூணு சினாரியோ தான் நடக்கும். ஒன்று, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோடைய ஹை பிரேக் ரேட் மேலே போகக்கூடியது. ரெண்டாவது, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் போல் கீழே வந்துட்டு இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போகிறது. மூணாவது, ஓப்பன் ஆகிட்டு நல்லா கீழே வந்து ஏதாவது சப்போர்ட்ஸ் ஒன்று டேப் பண்ணிட்டு ஓப்பன் கிட்ட டார்கெட் போகிறது இல்லைங்களா? அப்போது இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது சொன்னதுக்கு அப்புறம் என்ன கண்டிஷன் தேவையா என்ன? 25,330 இதெல்லாம் இப்போ கொடுத்த லெவல்ஸா? கண்டிப்பாக கிடையாது. காலையில் இந்த லெவல்ஸ் நம்ம கொடுத்தாச்சு இல்லைங்களா? ஸோ நம்மளுக்கு யாரெல்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலையிலேயே இந்த 330 லெவல்ஸ் கொடுத்தாச்சு, 25,395ங்கிறத கொடுத்தாச்சு, 25,425 மார்க் பண்ணிக்கோங்கிறத சொல்லியாச்சு இல்லையா? அப்போது இந்த பியருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்து ட்ரேட் பண்ணிங்கன்னா இங்கேருந்து இந்த ரேலி நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கலாம், ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா. பட் அதுக்கப்புறம் வந்து இந்த ரேலிங்கிறது ஃபிக்ஸ்டு ஒன்று மார்க்கெட்டில் இல்லைங்களா? ஸோ இந்த open range break out condition எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர், ஹெச்எல்சி வேறு எந்த விதமான டெக்னிக்கல் எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் இதை ஃபோக்கஸ் பண்ணாலே போதும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நேற்றும் entry no stop loss no target இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1:2 1:3 கொடுக்குறங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டான் மார்க்கெட்டு, இந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் 41 அப்படின்னா கிட்டத்தட்ட 120 பாயிண்ட் மேலே போயாச்சு.
ஓகேவா? ஸோ இன்றைக்கி ரூல் நம்பர் 3 படி என்னாச்சு, எனக்கு அழகாக சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் ஜம்ப் ஆகிட்டான் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு ஸ்னேப்பர் கான்செப்டில் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்னேப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியில் வந்து ட்ரேடிங் கிடையாது. ஹெச்எல்சிக்கு இந்த புட்டுக்கான ஃபேவர் இருந்திருக்கு, இந்த காலுக்கான ஃபேவர் இருந்திருக்கு. அதை நம்ம evening post market HL student பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி வந்து ஒரு லாஜிக்கல் தெரிஞ்சுங்களா? நான் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தேன் மார்க்கெட்டில். ஸோ கண்டினியூஸாக அப்சைடு போய்கிட்டே இருந்தாங்கன்னா சம் ப்ராஃபிட் புக்கிங் வந்தால் தான் அதுக்கப்புறம் நான் மொமெண்டம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோமா? ஸோ எக்ஸெப்ட் பண்ணது இன்னைக்கு காலையில் அதுதான். ஸோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கிறது காமனாக பாருங்கள். இது வந்து உடனே கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க வேண்டாம். நான் இந்த இடத்துல ப்ராஃபிட் புக்கிங் மென்ஷன் பண்ணது கண்டினியூஸாக மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருக்கே, அப்போ சின்னதாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்தால் அடுத்து நல்ல மொமெண்டம் இருக்குமே அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ IndiaVIX ஆல்சோ 10 இருந்ததுனால நான் எதிர்பார்த்தது மேலே போகிறது ட்ரெண்டு டைரக்ஷன் அப்சைடு. அப்போ அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்டம் எந்த சைடு நடக்கணும்? டைரக்ஷன் சைடாக தானே காலையில் சொல்லியிருந்தோம். ப்ரீ சார்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா அது புரிஞ்சிருக்கும்ல. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு சென்செக்ஸ் எக்ஸ்பைரி வேறு. ஸோ சென்செக்ஸ் சம்பவம் இன்றைக்கி சாதாரண சம்பவமாக இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இதோட காம்போ வந்து செம்மையாக மீட் ஆகிருக்கும் மார்க்கெட்டில். இப்போ சென்செக்ஸ் அப்படிங்கிறத வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சார்ட் எடுத்து காட்டுறேன். 83,000 சம்திங் இருக்கு நினைக்கிறேன். சென்செக்ஸ் ஆப்ஷன் போயிடலாம். ஸோ 83,000 கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 5 ரூபாலேருந்து 48 ரூபா போயிட்டான். ஸோ இந்த 5 ரூபாலேருந்து 48 ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 720%ங்க. எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை மாதிரி 0 டு ஹீரோ நம்மளோட காம்போ மீட் ஆகுது அப்படிங்கும் போது ஷியோர்ஸாக என்ன பண்ணலாம், அதை ட்ரேடுக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஏன் நான் 83,000 எடுத்தேன், அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்களே. ஸோ அதுவுமே சொல்கிறேன். இன்றைக்கான மார்க்கெட்டோட ஓப்பன் எங்கே இருக்குது? 83,141. ஸோ க்ளோஸ் பாயிண்ட்டு கரெக்டாக 83,000. நம்மளுடைய கேப் அப் ஓப்பன் தியரியில் மூணே மூணு சினாரியோ நடக்குது. ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் போல கீழே வந்துட்டு ரிவர்ஸில் ஆச்சுன்னா இங்கே பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் ரேலி ஆகும். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கீழே பிரேக் அவுட்டில் ட்ரேடு. இல்லை ஓப்பன் ஆகிட்டு நல்லா கீழே வந்துச்சுன்னா, இன்னைக்கு காலையில் நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம், ஓப்பன் ஈக்குவல் டு ஹை சேமாக இருந்துச்சுன்னா நல்லா கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோமா. ஸோ சென்செக்ஸ் சார்ட்டில் ஓப்பன் ஹை என்ன இருக்குன்னு பாருங்கள். எங்கே சொன்னீங்கன்னு அப்படி யாராவது கொஸ்டின் கேட்டிங்கன்னா எங்கேயும் இல்லை, நேற்றோடைய வீடியோஸில் போயிட்டு ப்ரீசார்ட் அனலைசஸ் வீடியோ பாருங்கள் இல்லைங்களா, அழகாக சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ நடந்திருக்கா? அப்போ டார்கெட் எங்கே ப்ரோ போகும்? ஒன்று இந்த ஓப்பன் பாயிண்ட்டு போகும், இல்லை லாங் பாடி கேண்டில் 50% போகும். இப்போ லாங் பாடி கேண்டிலோட 50% மார்க் பண்ணால் டார்கெட் நீங்களே பார்த்துடலாம் எங்கே அடிச்சிருக்குன்னு.
அப்போ ஏன் இந்த ப்ரீவியஸ் டே க்ளோஸ் டேப் ஆகும்போது 83,000 அப்படிங்கிற இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் எடுக்கக்கூடாது? ஷியோர் ஷார்ட் எடுக்கலாம்ல, வேலை முடிஞ்சா? ஸோ எந்த அளவுக்கு மார்க்கெட் நுணுக்கங்களை நான் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுக்குறேங்கிறத எழுதி வைங்க. கேப் அப் கேப் டவுன் தியரிக்கு இதை மாதிரி பார்க்கணும் மார்க்கெட்னு சொல்லி கொடுத்தாச்சு. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா வந்து டைரக்ட் சைடு மூமெண்ட் கொடுக்கும் இந்தியா விக்ஸை பற்றி எப்படி கம்பேர் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்தாச்சு. நிஃப்டியும் இந்தியா விக்ஸை எப்படி கம்பைன் பண்ணி பார்க்கணுங்கிறத சொல்லி கொடுத்தாச்சு. இன்னும் கம்மிங் டேஸில் நிஃப்டி ஸ்பாட்டு, நிஃப்டியோட விக்ஸு, இந்தியா விக்ஸு, இந்த நிஃப்டியோட பி ரேஷியோ, இந்த மூணு கம்பைன் பண்ணி எப்படி நம்ம ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கலாம். கண்டிப்பாக வரும் அடுத்தடுத்து. ஏன்னா 10K subscribe எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்த அளவுக்கு உங்களை கூட்டு போகணும்ல. கண்டிப்பாக தமிழ் ஸ்டாக் சேனல் ஏதோ ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. மோர் தென் 200+ பீப்புள்ஸ் ஒவ்வொரு நாள் லைக் பண்ணுறீங்க. அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நான் என்னால் முடிஞ்ச விஷயத்தை கொடுக்கணும்ல. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட் இதே போல் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் நிறையா என்னோட நுணுக்கங்கள் நான் வந்து மார்க்கெட் எப்படி பார்த்தோம் அது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக சொல்லிக் கொடுக்க தான் போகிற டவுட்டே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி Sensex expiry gap up open concept செம்மையாக ஒர்க் ஆனது அப்படிங்கிறதோட சொல்லி முடிச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஒன்றுமே கிடையாது. மார்க்கெட்டில் 9:30லேருந்து 11 o'clock ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 12 அரௌண்டு ஒரு 10 மினிட்ஸ் அபோவ் பிலோ வச்சுக்கோங்க. அதுலேருந்து 2 o'clock ஒரு ட்ரேடிங் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த 2:30 to 3:30ங்கிறது சம மூமெண்டமாக இருக்கும். So experience person 0 to hero try பண்ணுறவங்க எல்லாமே இதை என்ன பண்ணிக்கலாம், ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? பட் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுங்கிறது உங்களுடைய கேபிட்டல் ஃபுல்லாகவே ப்ராஃபிட் அமௌண்ட்டாக இருக்கணும். நீங்கள் ஒரு 40,000 ட்ரேடிங் கேபிட்டல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த 40,000 ஆல்ரெடி நீங்கள் ப்ராஃபிட் மேக் பண்ணி வச்சுருந்துருக்கணும். அதுதான் நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி 0 to hero 2:30 after ட்ரேட்லாம் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இவ்வளோ தான் லாஜிக்கு. ஸோ டைம் ஜோனும் தெரியும், ப்ராப்பரான கேப் அப் கேப் டவுன் என்ன பண்ணணும்னு தெரியும். அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு அஸ் பர் அவர் கான்செப்ட் என்ன பண்ணணுங்கிறது தெரியும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் தியரி கான்செப்டில் செகண்ட் ஹாஃபில் 64 அபோவ் இருந்துச்சுன்னா ட்ரேட் பற்றி யோசிச்சிருப்போம். 12க்கு என்ன பண்ணிட்டான், காம்போ பிரேக் அவுட், இவன் கீழே இவர் மேலே பிரேக் அவுட்டு, இங்கிறது ஒரு மோடம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இவன் க்ளோஸ் ப்ளோ வந்தாச்சு, 25,400 கால் ஆப்ஷன் க்ளோஸ் ப்ளோ வந்தாச்சு. அப்போ ஆப்போனண்ட் அப்படிங்கிறவன் அவனோட க்ளோஸ் அப்போ கூட போகலை. அப்போ ஷேர் ஷார்ட்டு திரும்பி தான் ஆகணும் மார்க்கெட்டு, அதான் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு இன்டெப்த்தான நாலேஜோடு நீங்கள் பார்க்கணும். இதை விட ஹெச்எல்சிங்கிறது இன்னும் உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ்டு டைரக்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3 ஹவர்ஸே மார்க்கெட்டுங்கிறது ஒரு சிங்கிள் கேண்டில் இன்சைடு கன்சால்டேஷன் தான் கால் சைடு ப்ரீமியம் இருந்தது. அதை பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம ஃபோர்ஸாக புட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பான். ஓகேங்களா? ஸோ இந்த சினாரி நடந்திருக்கும் எல்லாருக்குமே. இப்போ 24,500 தான் மேக்ஸிமம் வந்து ஏடிஎம் எடுக்கணும். நம்ம 25,300 எடுக்கவே இல்லை இல்லைங்களா? இப்போ அந்த 25,300 நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க, உங்கள் எல்லாருக்குமே என்ன நடந்திருக்குன்னு இன்னொரு ஐடியா கிடைக்கும். ஸோ 4 வே சார்ட் எடுத்துக்கிறேன். 25,300உடைய கால் ஆப்ஷன், 25,300உடைய புட் ஆப்ஷன், தென் இங்கே 25,200உடைய புட்டு, 25,400உடைய காலு. கரெக்டுங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் ஹையும் க்ளோஸும் மார்க் பண்ணுறோம். தென் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆவரேஜ் பாயிண்ட் ஃபார் செல்லர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ காலுக்கு வந்து க்ளோஸ் 97.60, புட்டுக்கு வந்து 44, டிவைட் பை 2 போட்டிங்கன்னா 70 ரூபா. இப்போ இந்த 70 என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டுலேயே மார்க் பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே. ஸோ இப்போ ஒரு விஷயம் என்னாச்சு உங்களுக்கு, எக்ஸாக்டாக புட்டோடைய க்ளோஸ் பாயிண்ட்டும் ஓடிஎம்மோட ஆவரேஜ் பாயிண்ட்டும் சேமாக இருக்குது. கரெக்டுங்களா? 70 ரூபா ஆவரேஜ் பாயிண்டில் இருக்குது. ஸோ ஓப்பனிங் எனக்கு என்ன ஆயிடுச்சு, இவன் வந்து செல்லிங் தான் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஷோ பண்ணிட்டாங்களா? லாஜிக் தெரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த கண்டிஷனில் நீங்கள் மார்க்கெட்டை பார்க்கும்போது இந்த பேஸ், அதாவது இதில் பார்த்தோம்ல, இந்த ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணி மார்க்கெட் மேலே போயும், அதாவது புட்டோட ப்ரீமியம் மேலே போயும் 25,300 இருக்கக்கூடிய புட்டு வந்து என்ன பண்ணலை, ஸ்னைப்பருக்கு மேலே போகவே முடியல. அப்போ இவ்வளோ தூரம் ரேலி கொடுத்தோம் என்ன பண்ண முடியல, அவரால் போகவே முடியல. என்ன அர்த்தம்? அங்கே பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறதான அர்த்தம். ஸோ இது வந்து சைட்வேஸ் மார்க்கெட் மாதிரி கிட்டத்தட்ட இல்லையா? இப்போ இதில் மாதிரி சைட்வேஸ் மார்க்கெட்லாம் அந்த 50 பாயிண்ட் ரேஞ்சஸ் வந்து பயங்கரமாக ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கும். இப்போ 50ஓட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ப்ரீமியம் பாருங்கள், புட்டு கரெக்டாக பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு. இங்கேருந்து மார்க்கெட் தூக்கி விட்டான ரிவர்சல், கரெக்டுங்களா? அதே போல் நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இங்கே செக் பண்ணி பார்க்கலாம். அங்கே 350, அங்கே 25,250ங்கிற ஓடிஎம் கூட செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ப்ரீவியஸ் டே க்ளோஸ்லேருந்து ரிவர்சல். ஐடியாலஜி புரியுதுங்களா? இதெல்லாம் பார்க்கலாம், எல்லாமே மேக்ஸ் தான். நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ணால் ஏதாவது ஒரு மேக்ஸை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான். But gap up gap down நடந்துச்சுன்னா தமிழ் ஸ்டாக்கோட gap up gap down theory மட்டும்தான் உங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றும். ஓகேங்களா? அது போக மேஜர் ரோல் ப்ளே பண்ணக்கூடியது எவ்ரி கீ லெவல்ஸ். இந்த கீ லெவல்ஸ் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் உங்களுக்கு கன்சால்டேஷன் ஜோன் 50 மினிட்ஸ் நடந்திருக்கோ அதோட ஒரு 50% ஜோன் தான் இந்த ஒரு கீ லெவல்ஸ் இல்லைங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியும் பாருங்கள், லாங் கன்சால்டேஷன் நடந்திருக்குங்களா?
ஸோ இது ஒரு கன்சால்டேஷன், இது ஒரு ஹை பாயிண்ட் ரேஞ்சஸ். ஓகேவா? இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லாக ஒரு கன்சால்டேஷன் ஜோனு. அது எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இதான் அந்த கன்சால்டேஷன் ஏரியா. அதோட 50% இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 25,425ங்கிறது ஆனது ஒரு கீ லெவல்ஸ். ஓகேவா? ப்ரீவியஸில் பெரிய செல் ஆஃப் நடந்த இடம். அதே இடத்துல தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டான், மார்க்கெட் ஒரு செல் ஆஃப் கொடுத்து திரும்ப மார்க்கெட்டை மூவ் பண்ணிட்டான். ஓகே, ஸோ இன்றைக்கான என்ட்ரி எக்ஸிட் அப்படிங்கிறது எதுவும் கொடுக்க போகிறதில்ல. குவான்டிட்டிஸ் எல்லாமே நம்ம வச்சு செஞ்சிருப்போம், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதனால் ஜஸ்ட் இன்றைக்கியோட ப்ராபபிலிட்டிஸ் என்ன, கேப் அப் ஓப்பன் தேடி படித்தவங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். மார்க்கெட்டோட டார்கெட் நம்ம காலையில் சொன்ன மாதிரியே இதுதான். இதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஆச்சு, இன்றைக்கும் சேர்த்து நம்மளுக்கு இந்த லோ டு ஹை பார்க்கும்போது 4.53% போயாச்சு. ஸோ இதே ஹை டு லெவலில் வந்து உங்களுக்கு 5.13 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட 1331 மைனஸ் 1103னா 228 பாயிண்ட் தான் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ 228ங்கிறது இப்போ உள்ள மார்க்கெட் கண்டிஷன்லேருந்து பார்க்கும்போது வெறும் 0.1% போனாலே போதும், நம்மளுக்கான டார்கெட் ரீச்சு தான். ஓகேவா?